கண்ணதாசன் அவர்களின் ஒரு பானையின் கதை கவிதை. அன்றொரு நாள் அந்த கண்ணனுக்கு தயிர் அள்ளி கொடுத்தது நானே, சோறாக்கி கொடுத்ததும் நானே. பின்னர் இன்று வரை பல ஏழை குடிசைகளில் ஏங்கி துடிப்பதும் நானே. பூமியிட்டு வைத்த பெயர் பானை. வாரத்திலே ஒரு நாள் கொதிப்பேன் கஞ்சி வார்த்து கொடுப்பதற்காக, பசி தீர்த்து முடிப்பதற்காக. பின்னர் ஓரத்திலே பல நாள் கிடப்பேன் நல்ல ஓய்வு பெறுவதற்காக, வீட்டில் உள்ள குழந்தைகள் சாக. நெல்லை அரிசியை நேரினில் கண்டதும் துள்ளி குதிக்கும் பெண்டாட்டி ரெண்டு சுள்ளி கொண்டு கனல் மூட்டி தன் பல்லை நெருக்கிடும் பசிப்பினி தீர்த்திட பானை எனையதில் ஏற்றி கொஞ்சம் பைப்பு தண்ணீரையும் ஊற்றி வேங்கை பிடித்திட்ட வீரனைப் போலனை வெற்றி களிப்புடன் பார்த்து துணி செற்றி கழுநீரை வார்த்து என்னை தாங்கி எடுத்து தன் பிள்ளைகளை வைத்து சாப்பிடுவாள் ரசம் சேர்த்து என்னை சாய்த்து வைப்பாள் பசி தீர்த்து. அப்புறம் எத்தனை நாள் செல்லுமோ என்னை அந்த குடும்பங்கள் தாங்க, கொஞ்சம் அரிசி மணிகளை வாங்க. இங்கு வந்த சுதந்திரம் ஏழைக்கல்ல, அது வாழும் முதலைகள் தூங்க, பசி வாட்டிடும் வயிறுகள் ஏங்க. பானை பிடித்தவள் பாக்கியத்தை பற்றி பாரதம் பாடட்டும் பாட்டு, அதை பானையும் ஆடிடும் கேட்டு. அவள் பூனை படுத்த அடுப்பின் அருகில் புந்தியை ஒட்ட போட்டு விடும் பொட்டு கண்ணீர் ஒரு சீட்டு. இப்படியே பசி நீளுமென்றால் இது என்ன சுதந்திர பூமி, ஏன் இத்தனை ஆயிரம் சாமி? ஒரு கைப்பிடியில் பல பூட்டை உடைத்து இன்று காத்திருப்போம் எங்கள் வீட்டை, பழி தீர்த்திடுவோம் இந்த நாட்டை.